ஸ்ரீ குருபியோ நமஹ. வேதமும் தந்திரமும் இரு வழிகளாலும் உபாசிக்கப்படுபவர்கள் தான் பரதேவதை அம்பாள். அந்த அம்பாளை உத்தேசித்து வரக்கூடியதான் இந்த வசந்த நவராத்திரி. காஞ்சி ஸ்ரீமடத்தில் இந்த வசந்த நவராத்திரி ரொம்ப வசத்தியாக சிரேஷ்டமாக ஸ்லாக்கியமாக ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடப்படுகின்றது. பூஜை புனஸ்காரங்களோட ஆச்சாரியோட அனுகிரகம். இந்த தடவை இந்த வருஷம் விளம்பி நாம வருஷத்தில் வரக்கூடிய இந்த வசந்த நவராத்திரி பொன்பாடி அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ரயில்வே ஸ்டேஷன் பேர் ரொம்ப நீளமாக இருக்கும், வெங்கட நரசிம்ம ராஜுவாரி பேட்டைன்னு இருக்கு இல்லையா, அதுக்கு எதிர்க்க ஒரு இடத்து ஒரு இடத்துல ரொம்ப அமைதியான சூழ்நிலை அங்கே நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி நாங்கள்லாம் எங்கள் நண்பர்கள்லாம் சென்னையிலேருந்து வந்திருக்கோம் இந்த வசந்த நவராத்திரி பார்க்கறதுக்காக, தரிசனம் பண்ணுறதுக்காக. இந்த வசந்த நவராத்திரி ஆனது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை வருது இல்லையா, அதுக்கு மறுநாள் ஆரம்பிக்கும். ஒம்பது நாள் இது வந்து இந்த வசந்த நவராத்திரி ஆனது நட நடைபெறும். இந்த வசந்த நவராத்திரியில் யாரெல்லாம் பங்கு பெற்று அவர்களை வந்து அந்த பூஜையை தரிசனம் பண்ணுறாளோ அவளுக்கு மனசில் இருக்கிற நியாயமான அபீஷ்டங்கள் எல்லாமே நிறைவேறும், கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும். நாட்டுக்கும் நல்லது, லோகத்துக்கும் நல்லது. எல்லாத்தையோட பரதேவதையான அம்பாள் வந்து லலிதா அம்பாள் ஆத்ம சாட்சாத்காரத்தை தரக்கூடியவள். அதுவும் இந்த வசந்த நவராத்திரி நம்ம வந்து தியானம் பண்ணணும்னா, இந்த வசந்த நவராத்திரி இன்னொரு பேரும் என்ன பேர் லலிதா மகோத்சவம் கூட சொல்லுவா இதை. இப்பேற்பட்ட விசேஷமான இந்த வசந்த நவராத்திரியில் நம்ம பங்கெடுத்துக் கொள்வதும், பூஜையை குறிப்பாக நம்ம ஸ்ரீமடத்து பூஜையை பார்ப்பதும் நமக்கு ஜன்மாந்த சுக்கிருந்தம் தான் கிடைக்கும். உலகத்தில் லோகக்ஷேமார்த்தமும் இதில் நிறையா பிரார்த்தனைகள் அடங்கிட்டு இருக்கு. எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மகா பெரிவாளை வந்து நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண்.